அனைவருக்கும் வணக்கம். இன்று May 9, 2025. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று 111 ரூபாய் 10 பைசாவாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று கிராமிற்கு 10 பைசாவும் 10 கிராமிற்கு 1 ரூபாயும் குறைந்துள்ளது. ஒரு கிலோவிற்கு 100 ரூபாய் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் வெள்ளி 111 ரூபாயாகவும் 10 கிராம் வெள்ளி 1110 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை 1,11,000 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 24 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 24 கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு 125 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 1000 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 9,835 ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் 78,680 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 98,350 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 22 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 22 கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு 115 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 920 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 9,015 ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் 72,120 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 90,150 ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.